இந்த உலகத்தில் 5000 கோடிக்கும் மேலே பறவைகள் வாழ்ந்துட்டு இருக்கு. பறவைகளோட அழகான கலர், வித்தியாசமான வடிவம், மென்மையான இறகுகள் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக, ரிலாக்ஸிங்காக இருக்கும். இந்த உலகத்தில் தனித்துவமான பேர்ட்ஸ் நிறைய இருக்குது. சில பேர்ட்ஸ் பியூர் ஒயிட் கலரில் பிரைட்டாக இருக்கும். வேற சில பேர்ட்ஸ் வானவில் மாதிரி 7 கலர்ஸில் நம்ம கண்களை கவர்ற மாதிரி அழகாக இருக்கும். ஒவ்வொரு பறவையும் அதோட சுற்றுச்சூழலுக்கு ஏற்றபடி தனித்தனி அழகும் தனித்தனி குணாதிசயங்களும் கொண்டதாக இருக்குது. இந்த வீடியோவில் இந்த உலகத்தில் உள்ள மிக அழகான 10 பறவைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பறவையும் தனக்குன்னு ஒரு சிறப்பான தனி அழகு கொண்டதாக இருக்குது. இந்த வண்ணமயமான பறவைகளை பார்த்து ரசிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 10th பிளேஸில் இருக்கிறது கோல்டன் ஃபெசன்ட். இதை தமிழில் பச்சை வெண்காசி பறவைன்னு சொல்லுவாங்க. இந்த பறவையோட நேட்டிவ் பிளேஸ் சைனா. ஆண் கோல்டன் ஃபெசன்ட்டோட தலை மேலே கோல்டன் அண்ட் ரெட்டிஷ் எல்லோ கலரில் கிரீடம் மாதிரி இறகுகள் இருக்கும். இதோட வால் நீளமாக வண்ணமயமாக இருக்கும். பெண் கோல்டன் ஃபெசன்ட் சிம்பிளாக ப்ரௌன் அப்புறம் சாம்பல் கலரில் இருக்கும். காட்டில் ஒளிஞ்சு வாழ இயற்கையாகவே பாதுகாப்பாக இருக்க இதோட கலர் உதவியாக இருக்குது. கோல்டன் ஃபெசன்ட் மோஸ்ட்லி பறக்காது, அதிகமாக நிலத்துல தான் ஓடும். விதைகள், பழங்கள், சின்ன பூச்சிகள் இதையெல்லாம் கோல்டன் ஃபெசன்ட் சாப்பிடுது. பலர் இந்த பறவையை வாழ்க்கையில் வெளிச்சத்தையும் செல்வத்தையும் தருகின்ற ஒரு பறவையாக பார்க்குறாங்க. 9th பிளேஸ்ல இருக்கிறது ரோசியட் ஸ்பூன்பில் பேர்ட். இந்த பறவையை பார்த்த உடனே எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லுவீங்க. இதோட கலர், ஷேப், இதோட நடை இதெல்லாம் வித்தியாசமாக க்யூட்டாக இருக்கும். ரோசியட் ஸ்பூன்பில் பார்க்க கொஞ்சம் பெருசாக, நீளமான கால், நீளமான கழுத்து, பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இது ஒரு நீர் பறவை. இந்த பறவையோட ஸ்பெஷாலிட்டி அதோட நீளமான தட்டையான மூக்கும் அதோட பிங்க் கலர் ரெக்கைகளும் தான். இந்த பறவைகள் மேற்கு ஐக்கிய அமெரிக்கா, மெக்சிகோ, கரீபியன் தீவு, அப்புறம் தெற்கு அமெரிக்கா இந்த பிளேஸ்ல தான் மோஸ்ட்லி காணப்படுது. ஏரி, ஆறு, சின்ன குட்டைகள் இருக்க இடங்கள்ல இந்த பறவைகள் அதிகமாக வாழும். ரோசியட் ஸ்பூன்பில் மோஸ்ட்லி குழுவாக தான் இருக்கும். இந்த பறவைகள் சின்ன சின்ன மீன்களை தான் உணவாக சாப்பிடுது. குட்டி ரோசியட் ஸ்பூன்பில் ஃபர்ஸ்ட் வெள்ளை கலர்ல தான் இருக்கும். வளர வளர தான் பிங்க் கலர்ல மாறும். 8th பிளேஸ்ல இருக்கிறது நார்தன் கார்டினல். இதை தமிழ்ல வடக்கு கார்டினல் பறவைன்னு சொல்லுவாங்க. இதோட டார்க் ரெட் கலர் உடம்ப பார்த்த உடனே நம்ம கண்களை கவர்ற மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். ஆண் நார்தன் கார்டினல் பறவை பிரைட் ரெட் கலர்ல இருக்கும். பெண் நார்தன் கார்டினல் பறவை சிவப்பு கலந்த பழுப்பு நிறத்துல இருக்கும். இந்த பறவை மோஸ்ட்லி நார்த் அமெரிக்கா ஃபாரஸ்ட்ல, பார்க்ஸ்ல, அப்புறம் கார்டன்ஸ்ல அதிகமாக காணப்படுது. முக்கியமா கிழக்கு அமெரிக்காலையும் மெக்சிகோ, பெலிஸ் மாதிரி இடங்கள்ல தான் இதுங்க அதிகமாக வாழுது. பனி டைம்ல இந்த பேர்ட்ஸ் ஸ்னோ விழுந்து மூடிட்டு இருக்க மரத்து மேல உட்காந்துட்டு இருக்கப்போ ஒரு மேஜிக் மாதிரி பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். இந்த நார்தன் கார்டினல் பறவையோட வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். இந்த பறவைகள் அதுங்களோட நிலப்பகுதியை பாதுகாக்கவும் தன்னுடைய ஜோடியை ஈர்க்கவும் இனிமையான இசையில பாடும். இந்த பறவை பச்சை இலைகளை வச்சு பர்ஃபெக்டா நீட்டா கூடு கட்டும். இதோட முட்டைகள் ப்ளூ கலர்ல அழகா இருக்கும். 7th பிளேஸ்ல இருக்கிறது ஃபிளமிங்கோ. பார்வையிலே மனதை கவரக்கூடிய ஒரு பறவை தான் ஃபிளமிங்கோ. அதோட உடம்பு பிங்க் கலர்ல க்ளோவிங்கா இருக்கும். நீளமான கால்கள், ஷார்ப்பான மூக்கு இதெல்லாம் பார்க்கும்போது இயற்கையாக நடமாடுற ஒரு ஓவியம் மாதிரி செம்ம அழகா இருக்கும். குட்டி flamingos white and green mixed கலர்ல இருக்கும். வளர வளர பிங்க்ல இருந்து டார்க் பிங்க் கலர்ல மாறிடும். ஃபிளமிங்கோஸ் மோஸ்ட்லி உவர் நீரூற்று, கடற்கரைகள், அப்புறம் நீர்வாசல் பகுதியில தான் அதிகமாக வாழுதுங்க.
ஃப்ளமிங்கோஸ் சின்ன கூட்டமாக இருக்காது, ஆயிரக்கணக்கான பறவைகள் ஒன்று சேர்ந்து பெரிய குரூப்பாக வாழுதுங்க. ஃப்ளமிங்கோ ஒரே நேரத்தில் கூடு கட்டி முடிச்சிடும். இது முட்டை போட்டு ஆண் பெண் ரெண்டு ஃப்ளமிங்கோஸும் சேர்ந்து முட்டையை காப்பாத்துதுங்க. சில நாடுகளில் ஃப்ளமிங்கோ பறவையை அழகுக்கு அடையாளமாகவும் நல்வாழ்வுக்கு அடையாளமாகவும் சொல்கிறாங்க. சிக்ஸ்த் பிளேஸில் இருக்கிறது ப்ளூ ஜே. பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த பறவை ப்ளூ கலரில் பிரைட்டாக அழகாக இருக்கும். இந்த பறவை மோஸ்ட்லி நார்த் அமெரிக்கா காடுகள்லையும் நகர்ப்புற தோட்டங்கள்லையும் அதிகமாக காணப்படுது. இந்த பறவையோட அழகான தோற்றம் பார்வையாளர்களை தன் பக்கமாக வசீகரப்படுத்துது. ப்ளூ ஜே பறவையோட தலை மேலே கிழிஞ்ச ட்ரையாங்கிள் மாதிரி கிரெஸ்ட் இருக்கும். இதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. அது அதோட மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த கிரெஸ்ட்டை மேலே தூக்கியும் கீழே இறக்கியும் காட்டும். ப்ளூ ஜே பறவை ரொம்ப புத்திசாலி. இதுங்களுக்கு ஞாபக சக்தி அதிகம். இந்த பறவை அதோட உணவை பதுக்கி பாதுகாத்து வைக்கிற திறன் அதுக்கு இருக்கு. சில டைம் வாத்தோட வாய்ஸை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி அதே வாய்ஸ்ல கத்தும். இப்படி நிறைய டேலண்ட் இந்த பறவைக்கு இருக்கு. இந்த பறவை சின்ன சின்ன பூச்சிகள், விதைகள், பழங்கள், சின்ன உயிரினங்களை உணவா சாப்பிடுது. இதுகிட்ட இருக்க ஒரு கெட்ட பழக்கம், இந்த பறவை சில டைம் மற்ற பறவையோட முட்டைகளை வேற பறவைகளோட குஞ்சுகளை திருடி சாப்பிட்ரும். ப்ளூஜே பறவை அதுங்களோட கூட்டத்தை கேர்ஃபுல்லாக பாதுகாக்கும். அதுங்க பக்கத்துல வேற ஆபத்தான மிருகங்கள் நெருங்கி வந்தா சத்தம் போட்டு பயமுறுத்தும். அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டா தைரியமா எதிரியோட மோதும். ப்ளூஜே பறவையோட சத்தம் ரிலாக்ஸிங்காக மனதுக்கு நிம்மதியாக இருக்கும். ப்ளூஜே பறவையோட ஒவ்வொரு அசைவிலும் ஒரு தனி அழகு இருக்கு. ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்கிறது Keel-billed Toucan. இந்த பறவையோட கலர்ஃபுல்லான மூக்கு அப்புறம் மென்மையான அதோட உடல் அமைப்பும் இதை இயற்கையோட ஒரு அற்புதமான படைப்பாக மாத்துது. Keel-billed toucan Central and South America காடுகளில் தான் வாழுது. இந்த பறவை பழங்களை தான் விரும்பி சாப்பிடும். இதோட மூக்கு பச்சை, மஞ்சள், செம்மஞ்சள், சிவப்பு அப்புறம் பச்சை கலந்த மேலே சொன்ன இந்த கலர்ஸ்லையும் இருக்கும். இதோட உடம்பு பிளாக் கலர்ல இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன் தான் இந்த பறவையை பிரைட்டா, அழகா அப்புறம் தெளிவா காட்டுது. இதோட மூக்கை பார்த்ததும் நமக்கு ஒரு கேள்வி தோணும், இதோட மூக்கு எவ்வளோ பெருசா இருக்கு, இதுக்கு வெயிட்டா கஷ்டமா இருக்காதான்னு தோணும். ஆனா உண்மையா டூக்கானோட மூக்கு ரொம்ப லைட்டா, இதோட மூக்குக்குள்ள காலி ஸ்பேஸ் தான் இருக்கும். பட் காலியா இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இதோட மூக்கு பழங்களை சாப்பிடவும் ஒரு பாதுகாப்பாகவும் மற்ற டூக்கான்களை ஈர்க்கவும் உதவியா இருக்கு. இதுங்க மோஸ்ட்லி குரூப்பாக தான் வாழுது. மரங்கள் மேலே கூடு அமைச்சு கிளைகளில் இது இயல்பாக உட்காந்துட்டு இருக்கிறத பார்க்குறப்போ அந்த மழைக்காடுகளுக்கே ஒரு மிகப்பெரிய அழகை ரெட்டிப்பாக தந்த மாதிரி வண்ணமயமாக இருக்கும். ஃபோர்த் பிளேஸில் இருக்கிறது scarlet macaw. இருண்ட காடுகளுக்கு நடுவில் ஜொலிக்கிற ஒரு வெளிச்சம் மாதிரி இந்த பறவையோட அழகு பளிச்சுன்னு வசீகரமாக இருக்கும். scarlet மக்காவை தமிழில் சிவந்த மக்கா பறவைன்னு சொல்லுவாங்க. சென்ட்ரல் அண்ட் சவுத் அமெரிக்காவில் உள்ள மழைக்காடுகளில் தான் இந்த பறவைகள் வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த பறவையோட உடம்பு ரெட் கலர்ல மூடி இருக்கும். ஆனா இதோட சிறகுகள் மஞ்சள் அப்புறம் ப்ளூ கலர்ல அழகா பளிச்சுன்னு இருக்கும். சிவப்பு, மஞ்சள், நீலம் கலந்த இந்த வண்ணமயமான பறவையை கண்ணிமைக்காம பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகா பார்க்க ரொம்ப இனிமையா இருக்கும். இந்த மெக்கா வகை பறவைகள் உடல் அளவுல ரொம்ப பெருசா இருக்கும். இதோட வால் மாதிரி இருக்க பெரிய ரெக்கைகள் பறக்கும்போது வண்ணமயமா இருக்கும். இதோட வாய் ரொம்ப ஷார்ப்பாக ஸ்ட்ராங்காக இருக்கும். இது கடினமான பருப்புகள், பழங்கள் அப்புறம் பெரிய காய்களை கூட ஈஸியாக உடச்சிடும். scarlet macaw மோஸ்ட்லி 2 ஜோடியாக தான் இருக்கும். இந்த பறவைகள் வாழ்நாள் முழுவதும் ஒரே வாழ்க்கை துணையோட இணைந்து அன்பாக வாழுதுங்க.
scarlet macaw ஜோடிகள் ஒன்றா இறுக்கமாக இணைஞ்சு இருக்கிற அழகை பார்க்குறப்போ ஒரு அழகான ரொமான்டிக் ஃபீலாக இருக்கும். அந்த காட்சி ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த பறவைகள் மோஸ்ட்லி குரூப்பாக தான் வாழுதுங்க. scarlet macaw பறவைகளோட குரல் ரொம்ப ஸ்ட்ராங்காக தெளிவாக இருக்கும். பல வித்தியாசமான சத்தத்தை உண்டு பண்ணுற திறமை இதுங்களுக்கு இருக்குது. இந்த சத்தத்தை வச்சு அதுங்க கூட்டத்தோட எப்பவும் கான்டாக்ட்லேயே இருக்கும். இது அழகுலையும் சத்தத்துலையும் மட்டும் இல்லை, அறிவுலையும் ஒரு சிறந்த பறவை தான். இதோட அழகாலையும் இல்லீகல் பெட்ரேட்னாலையும் இந்த scarlet macaw வகை பறவைகளோட இனம் குறைஞ்சிட்டே வருது. இந்த பறவையோட அழகு இயற்கையிலே அழிஞ்சு போயிடாம காப்பாத்துறது நம்மளோட கடமை. தேர்ட் பிளேஸ்ல இருக்கிறது resplendent Quetzal. இந்த பறவையை பார்க்கும்போது ஏதோ ஒரு கற்பனை உலகத்துல இருக்க ஒரு மாயாஜால பறவை மாதிரி இருக்கும். உயிரோட இருக்க மரகத ரத்னம் மாதிரி பிரைட்டா பிரகாசமா ஜொலிக்கும். பார்வையாலே மனதை உருக்கிற வண்ணங்கள்ல கண்களை கவர்ந்து இழுக்கும். இந்த பறவை சென்ட்ரல் அமெரிக்கால உள்ள மலைகள்லையும் மழை காடுகள்லையும் ஒரு ரகசியமான அழகிய பறவையாக வாழ்ந்துட்டு இருக்கு. resplendent குவெட்சலோட உடம்பு மரகத பச்சை நிறத்துல ஜொலிக்கும். மார்பு சிவப்பு கலர்ல இருக்கும். நீளமான பச்சை வால் ரக்கைகள் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு இயற்கை கண்காட்சி மாதிரி அற்புதமா இருக்கும். ஆண் குவெட்சலோட ரக்கை வால் அதோட உடம்பை விட 2 மடங்கு நீளமா இருக்கும். resplendent Quetzal மோஸ்ட்லி பழங்கள், முக்கியமா வைல்டு அவகாடோ மாதிரி பழங்கள் தான் அதிகமாக சாப்பிடுது. இந்த பறவைகள் அதுங்க வாழ்கிற இடத்த ரொம்ப கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணும். ஆண் பெண் குவெட்சல் ரெண்டும் சேர்ந்து கூடு கட்டும். resplendent குவெட்சலோட அழகு அதோட தோற்றம் மட்டும் இல்லை, இந்த பறவை மாயா அப்புறம் அஸ்டெக் நகரங்களில் புனித பறவையாக சொல்லப்படுது. குவெட்சல் பறவை இயற்கையோட தூய்மை, சுதந்திரம் இதுக்கெல்லாம் ஒரு அடையாளமாக பார்க்கப்படுது. பழங்கால மக்கள் இந்த பறவையோட வால் ரெக்கைகளால அரசர்களோட கிரீடத்தை அலங்கரிச்சாங்க. ஆனா இந்த பறவையை கொல்லாம அதோட ரெக்கையை மட்டும் எடுத்துப்பாங்க. இப்படி செய்யறது அந்த மனிதர்கள் அந்த பறவை மேல எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்காங்கன்றதை காட்டுது. resplendent Quetzal கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டே வருது. அதுக்கு ரீசன் அதுங்களோட வாழ்விடங்களை இழந்துடுச்சுங்க. மனிதர்கள் இதுங்களோட நிலப்பகுதியை எடுத்துட்டனால இதுங்க இனம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது. இந்த பறவை அபாயகரமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. resplendent குவெட்சலோட அழகை மட்டும் ரசிக்காம இயற்கையில இந்த பறவை அழிஞ்சிடாம பாதுகாக்கிறது நம்மளோட முக்கியமான கடமைகள்ல ஒண்ணு. செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறது mandarin duck. இதை பார்க்கும்போது தூக்கி கொஞ்சணும் போல இருக்கும். அவ்வளோ கலர்ஃபுல்லாக லவ்லியாக இருக்கும். நம்ம பூமியில இருக்க மாதிரி இருக்காது. ஏதோ ஒரு வண்ண உலகத்துக்குள்ள நுழைஞ்ச மாதிரி ஆச்சரியமா இருக்கும். இதோட தோற்றத்தை பார்க்கும்போது இதை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லைன்னு தோணும். mandarin duck சைனா காடுகளில், ஏசியாவில் உள்ள நீர்நிலைகளில், அப்புறம் ஜப்பான் இந்த இடங்கள்ல காணப்படுற ஒரு அழகான பறவை. ஆண் mandarin duck பறவையோட உடம்பு தெளிவான மஞ்சள் அப்புறம் பச்சை கலர்ல இருக்கும். பெண் mandarin duck brown and white கலர்ல இருக்கும். இது ஒரு நீர் பறவை. mandarin duck மோஸ்ட்லி அழகான காடுகள்ல உவர் நீர்கள்ல வாழுது. இதுங்க தனியா இல்லைன்னா குரூப்பா நீந்தும். ஆண் மற்றும் பெண் mandarin duck பறவைகள் அதுங்களோட ஒரே தம்பதியோட ஒன்று சேர்ந்து வாழ்க்கையை மகிழ்ச்சியா வாழுதுங்க. mandarin டக்கோட தனித்துவமான நடை பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். இதுங்க மற்ற பறவைகள் மாதிரி அதிகமாக சத்தம் போடாது. பட் இதுங்க குழுவோட சைலண்டான நடை தான் இதோட தனித்துவமான அழகை வெளியே காட்டுது. நம்பர் 1 ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது கவர்ச்சியும் அழகும் ஒன்று சேர்ந்து நம்ம கண்களை கவர்ந்து இழுக்கிற மிக அழகான ஒரு பறவை தான் Peacock.
இந்த Peacock கை பார்க்கும்போது இயற்கை எவ்வளோ அற்புதமான ஒரு படைப்புன்னு நமக்கு தோணும். Peacock இதை தமிழ்ல மயில்னு சொல்லுவாங்க. ஆண் மயில் தனித்துவமான பிரம்மாண்டமான வண்ணங்கள் உள்ள ஒரு பறவை. இதோட ரெக்கைகள் ஒவ்வொன்றும் நாள் கணக்காக பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகா இருக்கும். இதை தொட்டு பார்த்தா பஞ்சு மாதிரி ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஒவ்வொரு ரெக்கையும் இளம் பச்சை, நீலம், மஞ்சள் கலர்ல பெயிண்டிங் மாதிரி இருக்கும். மயில் மோஸ்ட்லி காடுகள் கீழே, மரங்கள் கீழே தான் வாழுது. இந்த பறவை அதிகமாக சுத்தாம அதோட வாழ்க்கையை ஒரு சின்ன பிளேஸ்ல அதோட கூட்டத்தோட அமைதியாக பீஸ்ஃபுல்லாக வாழுதுங்க. இந்திய வரலாறுகளில் ஒரு முக்கிய இடம் மயிலுக்கு இருக்கு. இது சமாதானம், அழகு, அப்புறம் சரித்திரத்தின் காரணமாக நிறைய இடங்கள்ல ஒரு அடையாளமா இருக்கு. இந்திய கவிஞர்களோட கவிதைகள்லையும் அவர்களோட படைப்புலையும் மயில் அதிகமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. மயில் சிங்கப்பூரோட தேசிய பறவை. மயில் இயற்கையோட பார்வையில வெற்றிக்கான ஒரு கலை சின்னம். இந்த வீடியோல ரொம்ப அழகான 10 பறவைகளை பத்தி பார்த்தோம். இந்த பூமியில அழகான பறவைகள் இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்கு. பறவைகள் இல்லாத உலகம் உயிர் இல்லாத இயற்கை மாதிரி வெறுமையா இருக்கும். வாழ்க்கையில ஒரு தடவையாவது இந்த அழகான பறவைகளை பார்த்து ரசிச்சு அனுபவிச்சிடுங்க. இந்த மாயாஜால பறவைகளை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு புது சந்தோஷமும் மன நிம்மதியும் கிடைக்கும். இந்த அழகான பறவைகள்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது resplendent Quetzal தான். இதோட எமரல் கிரீன் கலரை பார்த்த உடனே என்னை மறந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோ அழகா இருக்கு. நீங்க இதுல எந்த பறவையை பார்க்கும்போது உங்களை மறந்து ரசிச்சிங்கன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு Just Tamil Facts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோட வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அடுத்த வீடியோவில் மீட் பண்ற வரைக்கும் see you, tata, bye.